வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இது பாருங்க, ஜம்புக்காய் வாட்டர் ஆப்பிள் மரம் நிறைய பிஞ்சி வருது. இப்போ தான் இப்படி தான் இருக்கும் பிஞ்சி. இந்த மரத்தில் ஃபுல்லாக இருக்கும். பழமும் வந்திருக்குது. அது வந்து ஒன்றும் பெருசாக வரல இன்னும். வந்ததுக்கப்புறம் நான் எடுத்து காட்டுறேன். இங்கே பாருங்கள், ரெட் ரெட்டாக இருக்கும் மரம் ஃபுல்லாக வாட்டர் ஆப்பிள். இப்போவே அணில் கடிக்க ஆரம்பிச்சிருக்குது. அணில், கிளி எல்லாம் வந்து கடிக்கிறாங்க. பாருங்க, மேலே எவ்வளோ பழம் இருக்குது. இந்த பக்கமும் இருக்குது. இதுதான் பாபிக்யூ ஸ்டாண்டு. இது வந்து இங்கேயே செஞ்சது. பாருங்கள் எப்படி ஸ்ட்ராங்காக இருக்குது. இதில் வந்து சிக்கன், மட்டன், ஃபிஷ்ஷு, ப்ரான்ஸு எல்லாமே அடியில் ட்ரே இருக்கும். அதில் வந்து சார்கோல் போட்டு எரிச்சிட்டு இந்த மேலே வச்சு அப்படியே பொரிச்சிக்கலாம். எடுத்துக்கோங்க. இன்றைக்கி தோசையும் தேங்காய் உடச்ச கடலை சட்னி. சுதர்ஷன் வந்திருக்கான்.
எடு நீ.
இப்போ புது வருஷம் லீவ் தானே இங்கெல்லாம், அதுக்காக வந்திருக்கலாம். கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போவோம். ஒரு 2 நாள்.
புட்டுச்சே போடவா? முட்டை தோசை போடு எனக்கு.
தோசைலாம் ஒட்டிடுச்சு.
சைடு தோசை.
இது வாத்து முட்டை மிஸ்டருக்கு, இது கோழி முட்டை சிஸ்டருக்கு,
சிஸ்டரா?
சிஸ்டர் சன்னுக்கு.
இல்ல இல்ல, சிஸ்டர் சன். சரி, இப்போ வாத்து முட்டையும் கோழி முட்டையும் என்ன பெரிய வித்தியாசம்? சைஸ் தான் வித்தியாசம் இல்லை, டெக்ஸ்டர் தெரியல.
இது சைஸ் பெருசு இல்லை, மஞ்சள்.
இது கொஞ்சம் மஞ்சளாக இருக்கிற மாதிரி இருக்கு. இல்லை, இதுவும் அப்படி தான் இருக்கு.
இதுவும் அப்படிதான் இருக்குது.
டேஸ்ட் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியாது, நீங்க தான் சொல்லணும்.
பெருசு பெருசு.
டேஸ்ட் வித்தியாசம் பெருசா இல்லை.
அப்படியே தான் இருக்குமா முட்டை மாதிரியே. கீரை இன்னைக்கு எடுக்கிறோம். கொஞ்சம் சிகப்பு கீரை இருக்குது, முளைக்கீரை அங்கே இருக்குது, எடுக்கலாம் போய்.
சிவப்பாயிடுச்சு இது.
ஒரு கலர் மாறி இருக்குது பார்த்தீங்களா, லைட்டாக.
பிங்க் மாதிரி ஆயிடுச்சு.
அது எதனாலன்னு தெரியலையே. எடுப்போமா? இன்னைக்கு நடு நடுவில் பாட்டி செடி, பருப்பு கீரை எல்லாம் வளர்ந்துருக்குது.
அதுதான் ஃபுல் சோப்பாக பார்த்தாலும் பிங்காக மாறிடுச்சு.
இந்த கூட எடுக்கலாம்ல?
பத்தாதுல இது.
இது பத்தாது, இது நான் கூடையில போட்டுடுறேன்.
தண்டு சூப்பராக இருக்கு பாரு.
தண்டு போடணும் கண்டிப்பா.
அதான் தண்டு சூப்பராக இருக்குது பார்க்கறது எப்படி இருக்கு பாரு.
சகப்பா இருக்கு தண்டு.
பெருசாக இருக்குது இது. அந்த ஒரு அங்கே தான்.
போதும்னு நினைக்கிறேன்.
போதுமா அது? கட்டை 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 எவ்வளோ பெருசாக இருக்குது.
இங்க பாரு தக்காளி நல்ல ஒரு கட்டு.
ம்.
இங்க பாருங்க, நடுவுல ஒரு பருப்பு கீரை எட்டி பாக்குது. கீரை எடுத்தாச்சு. கீரைக்கு மிளகா பறிக்க போறேன். பழுத்த மிளகா இருக்குது,
ஆப்பா நிறையா இருக்குது. எவ்வளோத்த என்ன பண்ண பறிக்க போறியா என்ன?
எடுத்துருவோம் பழுத்ததெல்லாம்
ஆமாம்மா சரி, எடுத்து கொடுத்து நாளைக்கு அக்கா கொடுத்துடலாம். சுரேஷன் போவான்ல, அக்கா கொடுத்துடலாம்.
வேஸ்ட்டு தான். இங்க பாருங்க, நல்ல பழுத்த மிளகா காரமா இருக்கும். சிலது சின்னதுலேயே பழுத்து இருக்குது, கைக்கு வரல.
லஞ்சு கோழி ரெடி ஆகுது. குரு குருந்து. இலைக்கு அடியில் ஒன்று இருக்கு. இங்கே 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 இங்கே. ஆ
இது அங்க ஒண்ணு இருக்குது. இது ரொம்ப இது
அழுகி போயிடுச்சு. இது கொஞ்சம் முத்துறது கொஞ்சம் பார்த்தா இங்கே ஒன்று இருக்கு பாருங்க.
இதான் இந்த
இங்கே முன்னாடி இதில் தான் இருக்கு பாரு. இங்கே பாரு. அந்த செடிக்கு போமா? அந்த செடிக்கு தக்காளி பக்கத்தில் இருக்க செடிக்கு.
தக்காளி எடுங்க. இங்க பாருங்க, கீரைக்கு மிளகாவும் எடுத்தாச்சு. நல்லா காரமா இருக்கும்.
இப்போ இங்கே இருக்கு பாரு மிளகா, அதே எடுத்துரு.
நாளைக்கு அக்காவுக்கு அந்த கோவா கீரையெல்லாம் எடுத்து கட்டி கொடுத்து அனுப்பி விட்ருவோம். என்ன சொல்கிற?
நூக்கல் நிறைய இருக்கு, அதையும் கொடுத்துடலாம்.
நூக்கல் நாளைக்கு பறிப்போம், இன்னைக்கு பறிப்போமா?
நாளைக்கு பறிப்போம்ல. இப்போ எத்தனை மணிக்கு கிளம்புறான்னு தெரியல.
காலைல சாப்பிட்டு கிளம்பு, சாப்பிட்டு தான் கிளம்புவோம்.
கிளம்பும் போது ஃப்ரெஷ்ஷாக எடுத்து கொடுத்துருவோம்.
ம்.
இல்லைன்னா இப்போ தான் வாடிடும்.
வாடிடும். ஆமாம், கரெக்டு தான்.
சரி, தக்காளி எடுப்போமா?
தக்காளி எடுத்து, ஆமாம் இருக்குல்ல, அது நாளைக்கு தக்காளி எடுத்துருது.
கூடையை கொஞ்சம் வச்சிருவோம் கீழே.
ஆ, அதான்.
கட்டி விட்டாங்க, அதை இறுக்கி.
அந்த கோழி வந்து இன்றைக்கி பிடிக்க கோழி வந்து 2 kilo 900 gram, 2 kilos 900 grams இருக்குது. அது உரிச்சா ஓரளவுக்கு 200 மாதிரி வரும். 2 கிலோ. இந்த செரி டொமேட்டோன்னு ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, செரி டொமேட்டோ உங்களுக்கு கொடுத்து விடணும். அது எப்படி தேவிக்கு அப்புறம் வாழைப்பழத்தை எப்படி தூக்கி, பப்பாளி எப்படி தூக்கி போகுது பாரு.
அது கட் பண்ணுங்க. அதை எடுக்க போறோம். அன்னைக்கு எப்போ எடுத்தோம் கடைசியா? 2-3 நாள் ஆகுது.
நேற்று கூட ஒன்று எடுத்தோங்க.
நேற்று அந்த புது மரம்.
ஆமாம், குடிப்பியா?
இது இப்ப வெட்டி சாப்பிடலாம்.
நான் சாரா வந்து சிஎஸ்கே டீமுக்கு அனுப்பலான்னு இருக்கேன். பாரு, என்ன கேட்ச் பாருங்க, தான் பாருங்க. தோனிக்கெல்லாம் கொஞ்சம் ட்ரை.
கிரிக்கெட் பிளேயரோட ஒய்ஃப்ன்றது சொல்லுங்க, நீங்க எங்க கிரிக்கெட் விளையாடுனீங்க?
நான் என்னம்மா கிரிக்கெட் காலேஜ் தான் விளாண்டேன்.
போடுங்க. காலேஜ்ல விளையாடினது எம்சிசி.
எம்சிசிக்கு விளாடலாமா, அமெரிக்கன் காலேஜ் தான் விளாண்டேன்.
American college.
எம்சிசிக்கு அந்த கோர்ஸ், அந்த படித்த கோர்ஸ் வந்து கிரிக்கெட்டுக்கு டைம் இல்லை எனக்கு.
அது சோசியல் ஒர்க்.
ஆமாம், சோஷியல் ஒர்க் கோர்ஸ்னால எனக்கு வந்து கட்டாயமாக நோ டைம்.
அதுக்கு பின்பக்கம் ஒண்ணு. இந்த பப்பாயா என்னால தூக்க முடியல, வெயிட்டு.
ஓ,
அந்த கீரை, மிளகா, தக்காளி எடுத்தாச்சு.
இன்னைக்கு எடுத்து வச்சுது. ரைட்,
சிறகவரைக்கு வந்திருக்கிறோம். இங்க பாருங்க, இது ரொம்ப முத்திட்டா கட்டை மாதிரி ஆகுது, எடுத்துருவோம்.
அது கரெக்டாக எடு. ம்,
இதெல்லாம் பிஞ்சு இதான் இங்க இருக்குது.
அது பிஞ்சு.
இது முத்திடுச்சின்னு நினைக்கிறேன், கட்டை மாதிரி இருக்குது. நம்ம ஒரு நாள் கவனிக்கலனாலும் இவ்வளோ காய் வந்திருக்குது.
இந்த மேலே மேலே ஒன்று இருக்கு பாரு, குள்ள ஒன்று இருக்கு பாரு.
வாங்க அந்த பக்கம் போவோம்.
அதுலேயும் கட்டை இந்த கீழே இருக்கு, கீழே பாரு, கட்டை மாதிரி ஆயிடுச்சு பாரு. கீழே அந்த சைடு, அந்த சைடில்.
சிலந்தி கூடு அங்கங்க கட்டி வச்சிருக்குது. இது பிஞ்சு.
இந்த இங்கே இது பாரு, மரத்தோட இருக்கு பாருங்க. அது இல்லை, கீழே கீழே அப்படியே கீழே வா.
அது ரொம்ப பிஞ்சு தான்.
இங்கே இங்கே
இந்த பாருங்க சிறக, இதுதான் சிறகவரை. இங்க பாருங்க, ஓரத்துல ஃபுல்லா ஃபெதர் மாதிரி இருக்கும். சில பேர் பார்த்துருக்க மாட்டீங்க சிறகவரைனா என்னன்னு கேக்குறீங்கல்ல, அவங்களுக்காக.
இது இது வந்து ஆக்சுவலாக பெங்களூர் பக்கம்லாம் காட்டுத்தனமாக வரும்ன்றாங்க. இது பெங்களூர்ல இருக்கவங்க சில பேர் சொல்லியிருக்காங்க இதை பார்த்துட்டு.
ஆ ம்
அதாவது சும்மா பெஸ்ட் மாதிரி சாப்பிட மாட்டாங்களாம் அதை.
ஆ
பெஸ்ட் மாதிரி காய்ச்சி கிடைக்கும், ரோட்டோரத்துலலாம் காய்ச்சி கிடைக்குமா, அதெல்லாம் யூஸ் பண்ண மாட்டாங்களா அதை.
அப்போ இது நல்லதா கெட்டதான்னு சொல்லுங்க.
இது ஆக்சுவலி இங்கே வந்து ரொம்ப ஃபேமஸ், சாப்பிட்றாங்க தானே. இங்கே வந்து பயங்கர டிமாண்டில் சாப்பிட்றாங்க அது இங்கே.
ம்
பட் ஒருவேளை அங்கே இந்தியாவில் வந்து யூஸ் பண்ண தெரியல, அது பண்ணலையோ போல இருக்குது, என்னன்னு தெரியல. அது இங்கே வந்து பயங்கர ஃபேமஸ் இது.
ம்
இப்போ ஆக்சுவலாக கடைக்கு இல்லை, அதில் இன்னொன்று இருக்கு, விட்டு வந்துட்டேன் இன்னொன்று.
இதான் சீரகவரை, அவரைக்காய் மாதிரியே தான்.
இப்போ அங்கே பாரு, அது என்னன்னு தெரியல, அதை கொஞ்சம் கண்டுபிடிச்சி பார்க்கணும்.
பில்டிங்
ஏன் அது இப்போ இந்தியாவில் அப்படி யூஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க, இங்கே இப்படி ஃபேமஸாக இருக்குது அப்படின்னா எனக்கு கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி பார்க்கணும் அதை.
பெங்களூர்காரங்க பாக்குறீங்க தானே?
ஆ
எனக்கு சபீனா குமார் பெங்களூர்ல இருக்கிறீங்க, நீங்க இதை பத்தி எனக்கு சொல்லுங்க. இங்க பாருங்க, காராமணி பெருசு ஒண்ணு இருக்குது, பழுத்த.
இது நீங்கள் ஒழுங்காக பார்க்கட்டா இதுதான் நடக்கும். ஒழுங்காக பக்கத்துல இருந்து பார்க்கணும். நம்ம சர்ச் பண்ணாட்டினா
இங்க பாருங்க எவ்வளவு பெருசு, தடியா குண்டா வேற இருக்குது.
ஃபுல்லாக தூக்கு, ஃபுல்லாக தூக்கு. அதுவா கிட்டத்தட்ட 2 அடி இருக்கும் அது. ம். பச்சை பச்சை பாம்பு மாதிரி இருக்கு.
1.5 அடி இருக்கும். சி, நான் கையில பிடிக்கும் பாருங்க, நான் தோட்டத்துல இருந்து எடுத்ததெல்லாம் காட்டுறேன். ஒரே ஒரு இது காராமணி பெருசு, இது வந்து சீரகவரை. அதுக்கப்புறம் அந்த குட்டி தக்காளி செடி டொமேட்டோ எடுத்தேன் கொஞ்சம். அதுக்கப்புறம் பழுத்த மிளகா, நல்லா காரமான மிளகா அது.
ஆமாம்,
அதுக்கப்புறம் கீரை, இன்னைக்கு சமைக்கிற கீரை சமைச்சா சமைப்போம், இல்லைன்னா நாளைக்கு அக்கா கொடுத்தாலும் கொடுத்துருவோம். ஏன்னா மெனு எப்படி மாறுதுன்னு தெரில, அதை பொறுத்து தான். சமையல் இன்னும் டிசைட் பண்ணல.
நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கு பாரு.
ஆமாம், இந்த பாருங்க மிளகா பாருங்க, நல்ல கீரை
பருப்பு கீரை பூந்துச்சு நடுவில்.
ஒன்று பூண்டு வந்துருக்குது. அதை அறுவடை செய்யும் போது வரும். இது எப்படின்னு தெரியல. இன்னைக்கு என்ன சமையல்னு, பொரியல்ல என்ன செய்யலாம்?
பொரியல் பண்ணிடுவோமா? ஆ, பொரியல் பண்ணிடுவோம்.
இந்த தண்டோட போடணும். அப்போ தண்டை கட் பண்ணணும்.
தண்ணி இது முத்திடுச்சுமா, இங்கே பாரு.
கொஞ்சம் முத்தி தான் இருக்குது, ஆனால் தண்டு தான் நல்லது.
ம்,
இதில்
நம்ம தண்டு பரவாயில்ல அரிச்சா.
ஆனால் ரொம்ப முத்திடுச்சுப்பா.
அப்படியே குச்சி குச்சியா இருக்கும் பொரியல் பண்ணும்போது.
ஆமா, உடைக்கவே முடியல.
சீக்கிரம் எப்படி பண்ணுங்க.
பொரியல் பண்ணா
அதான் முத்துனா அந்த மாதிரி கலர் மாறிடும் போலல.
ஓ, அதான் லைட் பிங்க் ஆயிடுச்சு பாரு அது.
லைட் பிங்க் ஆயிடுச்சு.
கலர்
ஆனால் இலை முத்தி இருக்க.
இலை முத்தல, இலைக்கு இந்த இப்படி தானே எடுக்கிறோம்.
இலை இலைனா அந்த பூ வரணும் முத்துனா.
முத்துனா பூ வந்துடும். ஆனால் இது தண்டு முத்திருச்சு கண்டிப்பா.
இதோட கலர் மட்டும் முளைக்கீரை மாறி இருக்கு.
நான் இப்போதான் சிவப்பு கலர் முளைக்கீரை பார்த்துருக்கேன்.
இருக்கு இருக்கு, எனக்கு ஞாபகம் வந்துச்சு.
சிவப்பு கீரை இருக்கு, எனக்கு இருக்கு.
சிகப்பு முளைக்கீரை சொல்கிறேன். சரி.
முளைக்கீரை பச்சை தண்டு சகப்பு தண்டு இருக்குது.
ஏம்மா, நான் நினைக்கிறபடிக்கு அந்த முளைக்கீரைன்னு சொல்றது முளைச்சி வர்றது, முளைச்ச உடனே எடுக்கிறது.
ம். ஆ,
அதே பெருசானோன்னு தண்டங்கீரையா மாறிடும்.
ஆமா, இது கூட தடி தண்டா வருமே அது.
ஐயா, இதான் பார்க்குறேன்.
ஆமா, அது அப்படியே தண்டு பெருசாயிடும்.
ம். அப்படிதான் நம்ம நினைக்கிறோம்.
இதெல்லாம் கேட்க வேண்டியதாக இருக்குது. என்னென்னவோ சொல்கிறாங்க, அதை கேட்க வேண்டியதாக இருக்குது.
நமக்கு தெரிஞ்சது நம்ம சொல்லுவோம் அப்படின்னு நினைக்கிறோம். அதனால உண்மை என்னன்னு தெரியல.
இந்த கீரையை பெங்களூர்ல எல்லாம் சாப்பிட மாட்டாங்களாமே இந்த காயை.
இது கீரை இந்த
அப்படியா?
ஆமாம், எனக்கு சொல்லியிருக்காங்க. அது ரோட்டோரத்துலலாம் கிடக்குது.
அது ரோட்டு ஓரத்துல எல்லாம் வளருமா?
யார் இவங்க தான் சொன்னாங்க எனக்கு. நம்ம சொந்தக்காரங்க ஒருத்தங்க இருக்காங்க,
ஆஷாவா நல்லி சொன்னாங்க.
நளினிகா, அவங்க சொன்னாங்க இப்படி ஓரத்துலலாம் இருக்கும் அப்படின்ட்டு. நளினிகா தான் சொன்னேன், அவங்க தான் சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், எனக்கு கொஞ்சம் எல்லாமே இந்த முந்தி வீடியோ ஒன்று போட்டோம்ல, இதில் சிறுகவரை பற்றி எப்படி அப்போ சொன்னாங்க, இது சாப்பிடுவோமா நாங்கள், இது என்ன அவன் நல்லிகான்னு தான் நினைக்கிறேன்.
ம்.
I'm not sure, could be somebody else. ஆனால் சொன்னாங்க,
மொத்தத்தில் டோட்டலி சாப்பிட மாட்டாங்க.
இல்லை நாங்கள் சாப்பிட மாட்டோம் போது வைல்டாக வளர்ந்து கிடக்கும் அப்படின்னாங்க. அதுதான் அது.
இது வந்து நான் எனக்கு என்ன இருக்குன்னா, ரொம்ப காலத்துக்கு முன்னால் 70-80ல் ஜேஆர் ஜெயவர்தன் அவர் பிரசிடெண்ட்டாக இருந்தார்ல, அவர் வந்து இது எல்லாரும் கண்டிப்பாக சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி அவரே அந்த தோட்டத்தில் விதைச்சிருந்ததெல்லாம் காட்டினாங்க.
வின் பீன்ஸா, விங் பீன்ஸா.
நான் போட்டிருக்கிறேன் அப்படின்னு பீன்ஸு. அதனால இது வந்து ரொம்ப சத்துள்ளது, எல்லா ஜனங்களும் ஏழை ஜனங்களுக்கும் சாப்பிட்றதுக்கு முடியும் இது அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப ப்ரொமோட் பண்ணார். அப்போதான் இந்த விங் பீன்ஸுன்ற கான்செப்டே வந்துச்சு.
ம்.
நீ சென்னையில் பார்த்தே இல்லைல்ல இதை? அதான் இந்தியாவில் சாப்பிட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
நான் நான் பார்த்ததில்ல. அவரைக்காய் தான் எங்களுக்கு தெரியும், இது தெரியாது.
அவரைக்காய் தான் எல்லாருக்குமே தெரிஞ்ச
ம்
இது நான் இங்க வந்து தான் பார்த்தேனே.
பொருள். ஆமா,
ம்
இதுல முட்டை போட்டெல்லாம் செய்வாங்க.
ஆமா,
ஆக்சுவலாக எனக்கு வந்து இந்தியாவில் நாங்கள் இருக்கப்போ வந்து அந்த பேஷன் கீரை, பொடலங்காய் கீரை அதெல்லாம் யாரும் சாப்பிடவே மாட்டாங்க. அது பொடலங்காயில இங்கெல்லாம் பொடலங்காயிலலாம் கீரை சமைக்கிறாங்களே.
இல்ல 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 நான்
புடலங்காயில இல்ல, இது சவ் சவ்.
ஆ, பொடலங்காயில அந்த பொடலங்காயில சமைக்கிறாங்க.
சௌ சௌ சௌ
பொடலங்காயில நுனி.
அப்படியா?
ஆமாம்,
சௌ சௌ நுனி எல்லாம் செய்வாங்க.
அதுக்கப்புறம் பூசணிக்காயில,
ஆ ஆமாம், பூசணிக்காயில பேஷன் ஃப்ரூட்டு, பொடலங்காய்.
பூசணிக்காயில அதெல்லாம் இங்கதான் இங்கதான்.
பூசணிக்காய் வந்து நல்லா எலசான இலைய செய்றாங்க.
கட் பண்ணி, ஆமா. கொழுந்து.
ஆமா, நல்லா இருக்கும்.
அதெல்லாம் இந்தியாவில் கேள்விப்பட்டதே கிடையாது அதெல்லாம்.
நாங்க சின்ன பிள்ளையில இருக்கும்போது இந்த பீட்ரூட்டு அப்புறம் அந்த கொலைகளே சாப்பிடக்கூடாதுன்னுவாங்க. சாப்பிட்டது இல்ல. இங்க வந்து
சிட்டில அப்படி வராதுல்ல கொஞ்சம்.
ஃப்ரெஷ்ஷாக, கரெக்ட், அதான் இருக்கலாம். ஏன்னா சிட்டி பக்கம் ஏன் வராதுன்னா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்காது. ஆனா இப்போதான் டிரான்ஸ்போர்ட்ல பயங்கர ஃபாஸ்ட் ஆயிடுச்சு இல்லம்மா?
என்ன ஆனாலும் கூட.
இப்போ ஊட்டி கொடைக்கானல் மாதிரி இடத்துல இருக்கலாம், நமக்கு தெரியாது.
இல்லைம்மா, அங்கேருந்து இப்போ டிரான்ஸ்போர்ட் 5-6 மணி நேரத்துல வந்துருது. முந்தியா ஊட்டி கொடைக்கானல்னா நைட்டு ஃபுல்லாக வந்து காலையில் அடுத்த நாள் வந்து அதுக்கு அடுத்த நாள் தான் வரும் நமக்கு. இப்போல்லாம் வந்துருது உடனே
இதே மாதிரி மலைப்பகுதியில.
5-6 ஹவரில் வந்துருது.
போதும்னு நினைக்கிறேன்.
ஒவ்வொரு ஸ்டேஜ், பச்சை, லைட் பச்சை, டார்க் பச்சை, ரெட் மிக்ஸ். இந்த சைடு பச்சை கொஞ்சம் திருப்பி வைப்பாங்க.
இதோ.
இந்த சைடு பச்சை, இதை திருப்பி. அது இப்போ தான் சிவப்பாக ஆரம்பிக்குது. இந்த பக்கம், என் பக்கம் திருப்பி இல்லை, என் பக்கம் திருப்பி. Different stages.
என்னப்பா? இருக்குப்பா.
லைம் பிழியணுமா?
எடுத்துக்கோங்க.
சுதர்ஷன் சாப்பிடு.
சுதர்ஷன். ஸ்கூலில் ஒன்று எப்படா கூப்பிடுவாங்க?
ஸ்ரீலங்கால நிறைய பேர்ல இந்த சுதர்ஷன், விதுஷன், சதுர்ஷன், இந்த ஷன் ஷன் நிறைய வைப்பாங்கல்ல. பொண்ணுங்களுக்கு அப்ப எப்படி?
ஷான் வைப்பாங்க, SHA.
ஆனா அழகான பேர்லாம் இருக்குது ஸ்ரீலங்கா. நல்ல தமிழ் பேர், அழகான பேர்லாம். நல்லா இருக்கா?
நல்லாவே இருக்கு.
பப்பாளி பழம் வந்து நல்லா இல்லைன்னு சொல்றது வந்து கடையில் வாங்கினாலும் சில நேரம்.
சில நேரத்துல தண்ணி மாதிரி.
இல்லை இல்லை, மழை சீசனில் வாங்குற பப்பாளி பழம் வந்து எப்பயுமே நல்லா இருக்காது. ஏன்னா அதிகமாக மழை பெய்யுற நேரம் வாங்கினது வந்து ரொம்ப தண்ணி டேஸ்ட்டாக இருக்கும். அதில் இப்போ அந்த நல்ல எந்த ஃப்ரூட்ஸுமே தண்ணிக்கு எக்ஸ்போஸ் ஆச்சுன்னா அந்த அந்த டேஸ்ட் போயிடும் அது.
ஆனால் இப்போ மழை பெய்யுறது தானே.
அதனால் எப்பயுமே ட்ரை பண்ணி தான், தண்ணி இல்லாத ஊரில் தான், ட்ரை ஜோனில் தான் ஃப்ரூட் ட்ரீஸ்லாம் நல்லா வரும்.
இது வந்து தேங்காய் பால் சாதம் இன்னைக்கு.
தொட்டுக்கிறது ஒன்றும் இல்லையா?
தொட்டுக்க இந்த சிக்கன் வறுவல், முட்டை.
தொட்டுக்கு சிக்கன், முட்டை புரியவா? ம்.
அது டேஞ்சர்.
இதில் போடுறது.
இப்போ நாங்கள் அந்த சிக்கனை வந்து பேக் பண்ண போகிறோம். அதனால மேரினேட் பண்ணி இப்போவே வச்சாதான் அது நல்லா ஊறும்.
எத்தனை மணிக்கு எப்போ சாயந்தரம் பேக் பண்ணுறதுக்கா?
சாயந்தரம் நைட்டு டின்னருக்கு அவன் வந்திருக்கிறதுனால அவனுக்காக அது ரொம்ப பிடிக்கும், அதனால செய்கிறோம்.
டின்னருக்கு. ஆ.
அவனே போட்டுக்கிறேன்ட்டான் மசாலா.
ம். எனக்கு நான் பிடிக்கும்னு சொன்னால் ஒரு சாப்பாடு செஞ்சு தர மாட்டீங்க.
ஆ
எவனோ ஒருத்தன் எங்கேயோ வந்து வர்றான், அவனுக்கு செஞ்சு கொடுக்குறீங்க.
எவனோ ஒருத்தனா?
ஆ.
சரி, இதில் லைம் பிழிஞ்சிடலாம்.
நீங்கள் எழுந்து க்ளோஸ் போட்டோம், உக்காந்துட்டு காமிச்சா ஒன்றும் தெரியாது.
லைம் பிழிஞ்சிடலாம்.
அது நமக்கு மக்களுக்கு தெரியும்.
நான் வந்து வாலண்டரியாக ஹெல்ப் பண்ணுறதுக்கு என்ன திட்டு உழுது பாருங்க பார்க்கல எனக்கு.
மக்களே ஒரே இடத்துல இருந்தா எப்படி இருக்க முடியும்?
சும்மா பாவம் போது செஞ்சு கொடுத்தா பிடிச்சி திட்டிக்கிட்டு நொட்டு சொல்லிக்கிட்டு,
எங்க என்ன காட்டுங்க,
அப்படி பார்த்தா அப்படி பார்த்தா ஆ.
மறைக்கிறல.
ஓகே, அப்புறம் இது என்னது? ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்டா?
ஆமாம்
ரைட், ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டாச்சு.
சரி, காரம் கம்மியாக போட்டுக்கோ, உன்னால காரம் சாப்பிட முடியாதுல்ல.
அவன் பெரிய வெள்ளைக்காரன்.
இல்லை அவனுக்கு கொஞ்சம் எரிதான். ஆ போதும் போதும், இது மிளகா ரொம்ப காரம்.
எங்கடா இருக்குது?
அப்புறம் லைட்டாக மஞ்சள் தூள், சால்ட் இல்லை,
சால்ட் அது இருக்குது
லைட் சால்ட். கடும் போட்டுடலாமா?
போட்டு.
சால்ட் போதுமாடா?
சால்ட் போடும்.
ம், போதும்.
கடும் கொஞ்சமாக போட்டுடலாம்.
ஆ,
மேரினேட் பண்ணிடலாம். நல்லா கழுவியாச்சு,
கை கழுவுனியாடா?
நல்லா நல்லா கழுவிட்டான்.
கழுவியாச்சு. அதெல்லாம் நல்லாவே கழுவியாச்சு.
நல்லா ஹேண்ட் வாஷ் போட்டு நல்லா கழுவிட்டான்.
நல்லா சோப் போட்டு
இதெல்லாம் க்ளவுஸ் போட செய்யக்கூடாது. அதெல்லாம்
க்ளவுஸ் போடலாம். நம்ம வீட்டில், சரி வீட்டுக்குனால வீட்டில் எங்கள் அம்மா சாப்பிட போகிறதுனால ஓகே.
போடலான்னு சொன்னேன், சரி வேணான்ட்டான் வீட்டில்.
கோடு போடணுமா? இல்லை இல்லைல்ல,
போடு போடு.
கத்தி எடுத்துட்டா?
ம்.
கையில் ஒரு கூட போட்டுக்கோ. இது சின்னதுக்கெலாம் வேணாமா?
சின்னது
சின்னதுக்கு வேணாம், இதுதான் பெருசாக இருக்குது.
பெருசுக்கெல்லாம் கொஞ்சம்.
Honey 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 அதனால வர மாட்டேங்கி.
இந்த லெமன் பீல்லாம் போடக்கூடாதா?
ஆமாம், லெமன் மேரினேட். ஆமாம் ஆமாம், அது மேரினேட் இதை போட்டு நல்ல ஆமாம்.
இங்கே காட்டுவாங்க, நீங்கள் எடுத்துட்டு வரேன். ம் க்ளோஸ் பண்ணிட்டோமா?
ஒரு ஷாப்பிங் பேக்ல போட்டு கட்டிட்டாலும் போதும்.
அதான் இப்போ பேக் இங்கெல்லாம் நம்ம கடைக்கு போகல, அதனால இல்லை. நைட்டு டின்னருக்கு தானே. அவ்வளோதான். காலையில் சிக்கன் மேரினேட் பண்ணுவோம்ல, அது இப்போ பேக் பண்ண போகிறோம். முதல்ல அந்த ட்ரேல வந்து நம்ம அந்த எண்ணெயை, அது என்ன, அது
கிரேட்டட் பட்டர்.
பட்டரை தேய்ச்சி சுதர்ஷன் தான் செய்கிறான், நான் சும்மா அப்படி தடவிட்டு இருக்கேன். சீஸ் பாருங்க, ஏற்கனவே கொஞ்சம் கிரேட் பண்ணியாச்சு. இப்போ நான் கொஞ்சம் பண்ணுறேன், ஹெல்ப் பண்ணுறேன் அவனுக்கு. அவ்வளோதான். டின்னர் ஒரு வாட்டி காட்டுங்கன்னு ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. இன்னைக்கு டின்னர் இதுதான். இங்கே பாருங்க, சிக்கன் ரெடியாக இருக்குது, நல்லா ஊறி இருக்குது. இப்போ நம்ம போட்டு ஸ்லோவாக பேக் பண்ணால் நம்ம டின்னர் டைமுக்கு கரெக்டாக இருக்கும். அடுக்கிறேன் இப்போ இந்த ட்ரேக்கு இது பண்ணியாச்சு. இப்போ நான் அடுக்கிறேன். போதும். இப்போ நம்ம பேக் பண்ண போகிறோம். இதுக்கு மேலே கொஞ்சம் இந்த பட்டர் அதை அப்படியே நம்ம இதில் தடவிக்கணும். அப்பதான் டேஸ்ட் நல்லா இருக்கும்.
அவன் ரெடியாக இருக்குது. ப்ரீ ஹீட்டட், நல்லா ஹீட் பண்ணி ரெடியாக வச்சிருக்கிறோம். ஏன்னா முன்கூட்டியே ஹீட் பண்ணிடணும். இப்போ வைக்க போகிறேன். பார்த்து ஜாக்கிரதையாக வைக்கணும். உள்ள பயங்கர சூடாக இருக்குது. அவ்வளோதான். அதில் அவன்லேயும் போட்டுட்டேன். இப்போ ஏர் ஃப்ரையர்லேயும் போட போகிறேன். இன்னைக்கு டின்னர் வந்து இது மட்டும்தான். இதை சாப்பிட்டாலே வயிறு ஃபுல்லாகிடும். இதுலேயும் நல்லா ட்ரையாக இருக்கும். இங்கே பாருங்க, சீஸ் இருக்கு. கொஞ்சம் சாப்பிட்டுக்கலாமா? நல்லா இருக்கும். ஏர் ஃப்ரையருக்கு எண்ணெய் தேவையில்லை, நான் ரொம்ப ட்ரையாக இருக்குன்ட்டு கொஞ்சம் தடவிக்கிறேன். இல்லைன்னா ஒரு மாதிரி ட்ரையாக இருக்கும். லைட்டாக தான் தடவுறோம். Okay, done. இப்போ நம்ம ஏர் ஃப்ரையருக்குள்ளே போட போகிறோம். ரெடியான்னு பார்ப்போமா? ஓப்பன் பண்ணி பார்ப்போம். சூடாக இருக்குது.
ஓப்பன் பண்ணி சாப்பிட்டு
அம்மாடி சுடுது.
அதுதான் டவல் எடுத்து
இன்னும் கொஞ்சம் இதுவாகணும். அடுத்தது இதையும் பார்ப்போம். ஏர் ஃப்ரையரில் எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம். இது நல்லா வந்திருக்குது.
எடு ஃபுல்லாக.
இது பாருங்க, இது நல்லா கலராக இருக்குது. நல்ல
இதில் இப்போ கொஞ்சம் சீஸை போட்டு வச்சிருப்பாரு. அப்படியே மேலே சீஸை தூவி விட்டுரு.
இது மேலே போடலாம்.
ஆமாம், மேலே அப்படியே சீஸை தூவி விடு.
மக்களே,
கையில் தான் போட்டது. கையில் தான் எடுத்து, கையில் தான் எடுத்து போடணும் கொஞ்சம்.
கையில் ஒட்டிக்குமே. சீஸ் போடுற மக்களே.
இப்போ கீழே போச்சுன்னா எல்லாம் தலைக்கு தான் போடணும்.
அப்போ நான் எப்படி போடுறது?
அப்படி மேலே வச்சுவிடா, அப்படி வச்சு விடு.
என் கை சுட்டாலும் பரவாயில்ல, சீஸ் வேஸ்ட் ஆகக்கூடாதுன்ட்டு நினைக்கிறாங்க மக்களே.
பார்த்தியா என்ன கொடுமை சரவணன் இது.
போதுமா? என்ன கொடுமை சரவணன் இது.
அவனில் வச்சதுக்கு சீஸை ஒட்டி வைப்போம், இல்லைன்னா கீழே விழுந்துடுது. இதை சாப்பிட்டுட்டு கண்டிப்பாக சுடு தண்ணி இல்லை க்ரீன் டீ ஏதாவது குடிக்கணும், இல்லைன்னா ஒரு மாதிரி ஹெவியாக இருக்கும். ஏன்னா சீஸ்னால. ரெடி ஆயிடுச்சு. முதல்ல நம்ம போயிட்டு பெரியவங்களுக்கு கொடுத்துருவோம். யாருக்கு? அத்தைக்கு. இப்படியே வச்சுவா. அவங்களுக்கு சிக்கன்னா ரொம்ப பிடிக்கும். பாருங்க எப்படி இருக்குது. இன்னைக்கு டின்னர் இதுதான். தண்ணி பாட்டிலோட ரெடியாக இருக்கான்.
என்னதுமா அது?
சிக்கன் பேக் பண்ணிருக்குது.
ஏய், நல்லா இருக்கு, அழகா இருக்கு பார்க்க. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. நீங்களும் சாப்பிடலையா?
சாப்பிட்டு சொல்லுங்க எப்படி இருக்குது.
ஏ, நீங்களும் இவ்வளவு வச்சிருக்காங்க, எல்லாரும் ஒன்று ஒன்று சாப்பிடுவோமா?
நாங்கள் ரெடி ஆயிட்டு இருக்குது. சாப்பிட்டு பாருங்க.
சூடாக இருக்கும் பார்த்து.
இப்போதான் எடுத்தது.
ம்.
கோழி பாருங்க, முட்டை எந்த இடத்துல போட்டிருக்குது. இந்த இடத்த ரவுண்ட் பண்ணி இங்கே உட்காந்து போட்டிருக்குது. சேவல் தான் இந்த இடத்த காமிச்சிச்சு அதுக்கு. இந்த நாள் இன்றைக்கி இப்படி தான் போச்சு மக்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.